அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்துல இப்போ முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. சிலை வாங்குவதற்காக உங்களால முடிந்த தொகையை நீங்க கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும்.
Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, நான் நிறைய பதிவுகள்ல திருஷ்டி கழியறதுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதுக்கான நிறைய மெத்தடாலஜிஸும் சொல்லியிருக்கேன் திருஷ்டி கழியணும் அப்படின்றதுக்கு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன் சொல்றாங்க. அதாவது இப்ப ரீசெண்டா வந்து பாருங்க, ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அந்த கிளைண்ட் என்ன கேட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பேஷண்டா வந்தாங்க. குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து பாருங்க 11 வயசு பொம்பளை பிள்ளை. அந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்டா உடம்பு சரியில்லாம போறது, உடம்பு சரியில்லாம போறது. அவங்களுக்கு அந்த பேரண்ட்ஸ்க்கு அந்த குழந்தை ஒரே குழந்தை, சரிங்களா? நல்ல கியூட்டா இருக்கு, நல்லா அழகா இருக்கு. அந்த குழந்தைக்கு அழகழகா அந்த அம்மா ட்ரெஸ் பண்ணி விடுறாங்க. ஒரே பிள்ளைன்றதுனாலயா அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிடிக்கும், டைம் இருக்கு, அதனால ட்ரெஸ் பண்றாங்க. ஒரு பிள்ளை இருந்தாலும் 10 பிள்ளை இருந்தாலும் தாய்க்கு வந்து ஒண்ணுதான். பட் இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல டைம் இருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு அழகழகா அழகழகா ட்ரெஸ் பண்ணி விட்டுறாங்க. குழந்தை வெளியே விளையாடுது வருது, விளையாடுது வருது. அதாவது 2 நாளைக்கு ஒரு முறை குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வாரம் வாரம் அந்த குழந்தைய வந்து கிளினிக் கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்து, மேடம் இந்த பிள்ளைக்கு இது சரியில்லை, இந்த பிள்ளைக்கு சளி பிடிக்குது, ஒரு முறை சளி, ஒரு முறை ஜுரம், ஒரு முறை ஏதோ ஒண்ணு, ஒரு முறை எதுவுமே இருக்காது. பிள்ளை வந்து சோர்வா இருந்துட்டே இருக்கும். ஹீமோகுளோபின் செக் பண்ணா நார்மலா இருக்கும், எல்லா செக்கப்பும் நார்மல், ஓகேங்களா? நான் குழந்தைக்கு கார்டிசால் லெவல் மட்டும் கொஞ்சம் குண்டா இருக்கும், அதனால கார்டிசால் லெவல் வரைக்கும் பார்த்துட்டா எல்லாமே நார்மல். அப்ப நான் சொன்னேன், என்ன மேடம் குழந்தை இப்ப வீடு பக்கத்துல எப்படி இருக்கு, வீட்டு பக்கத்துல உறவுக்காரங்களா நிறைய பேர் வராங்களா, இல்ல குழந்தைங்கள பக்கத்து வீட்டுக்கெல்லாம் விளையாட விடுவீங்களா இப்படின்னு நாங்க வந்து பேச்சு கொடுக்கும்போது அப்போ வந்து தெரிஞ்சிச்சு. பொதுவா வந்து பாருங்க, எனக்கு எப்பெல்லாம் வந்து மெடிசன் ஃபெயில் ஆகுதோ அப்பெல்லாம் நான் யோசிப்பேன், சம்திங் is beyond medicine. மெடிசனை மீறி ஒரு டாக்டரா யோசிக்காம அதுக்கு பியாண்ட் என்ன இருக்கு, அதுல ஏதோ ஒரு ஆன்மீக தத்துவம் இருக்கு, ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கு, அந்த ஸ்பிரிச்சுவல் பவர்ல சம் இம்பேலன்சஸ் இருக்கு அப்படின்றத நான் யோசிப்பேன். ஏதோ ஒரு ஈவில் ஸ்பிரிட்டா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தை 3 வருஷமா இதே மாதிரிதான் காயிலா போகுது, காயிலா போகுது, காயிலா போகுது. ஸோ நான் வந்து கேட்டேன், மேடம் இது இந்த மாதிரி நிறைய விஷயம் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, மேடம் இல்லை மேடம், டெய்லி குழந்தை ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே நிறைய பட்டுப்பாவாடை வச்சிருக்கேன் மேடம், நான் வீட்லயே வச்சிருந்தா வேஸ்டா போயிடும்ல, பிள்ளைங்க வளர்ந்துரும்ல, அதனால ஃப்ரீக்வெண்டா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனா பட்டுப்பாவாடை கட்டி விட்டுருவேன், பிள்ளைக்கு போட்டு விட்டுருவேன். அதே மாதிரி கொலுசு ஒரு 4-5 கொலுசு வச்சிருக்கேன் மேடம், அந்த 4-5 கொலுசு மாத்தி மாத்தி போடுவேன் அப்படின்னு நிறைய விஷயம் சொன்னாங்க. அப்ப எனக்கு ஒரு விஷயம் வந்து புலப்பட்டது. என்ன அப்படின்னா, அங்க டாக்டரா பார்க்காம ஒரு ஆன்மீகவாதியா பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுது. அதாவது என்ன, மேபி இந்த குழந்தைக்கு வந்து சம் ஈவில் ஒரு இன்டென்டட் ஐஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருஷ்டி இருக்குமோ, 4 பேர் வந்து பாக்குறது இந்த குழந்தைக்கு திருஷ்டி வைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனா அதை வந்து பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் அவங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். அவங்க ஃபேமிலியே வந்து நான் வந்து என்கிட்ட தான் வருவாங்க என்ன உடம்பு சரியில்லைனாலும். அப்ப நான் சொன்னேன், மேடம் நான் ஒண்ணு சொல்றேன், அதை மட்டும் கொஞ்சம் செய்யுங்க. நம்ம வைத்தியம் ஒரு சைடு நான் பண்றேன், பண்ண மாட்டேன்னு நான் சொல்லலை. பட் வந்து இது கூட இன்னும் சில மெத்தடாலஜிஸ் நான் சொல்றேன், அது செய்யுங்க மேடம் அப்படின்னு. என்ன மேடம் அப்படின்னாங்க. இல்ல மேடம் குழந்தைக்கு திருஷ்டியா இருக்கலாம் அப்படின்னு. என்ன மேடம் இந்த காலத்துல இவ்வளோ படிச்சிருக்கீங்க, நீங்க கூட திருஷ்டியை பத்தி எல்லாம் யோசிக்கிறீங்களா அப்படின்னாங்க. எவ்வளோ படிச்சிருந்தாலும் மேடம் உலகத்துல நல்லது அப்படின்னு இருக்கா மாதிரி கெட்டது அப்படின்னு ஒண்ணு இருக்கதான் மேடம் செய்யுது. அதனால இப்ப கல்யாண வீட்லயே வந்து பாருங்க, நல்ல கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கும். இலை போடும் போது இலையில ஒரு கார்னர்ல உப்பு வைப்பாங்க. அந்த உப்பு எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 2 அர்த்தம் அதுக்கு. அதாவது சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுனாலும் அதை போட்டுன்னு அவங்க சாப்பிடுறதுக்கு திருப்தியா சாப்பிடுறதுக்கு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த உப்பு வைக்கும்போது அந்த இலையில அந்த உப்பை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவ்வளோ கிராண்டா கல்யாணம் நடந்துச்சு, அடேங்கப்பா பொண்ணுக்கு எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, அடேங்கப்பா எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க இப்படின்னு எல்லாம் நிறைய பேரோட மனசு பாக்குது பாத்தீங்களா. இப்ப நம்ம சுத்தி போடும்போது கூட என்ன சொல்லுவோம், ஆசை கண்ணு அத்வானமா போவ அப்படின்னு எங்க பாட்டி வந்து சுத்தி போடுவாங்க நாங்க பார்க்கும்போது. சோ ஆசையா பாக்குற கண்ணு கூட வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு ஓம்பலா வந்து உருவெடுக்கும். சோ அதனாலதான் அந்த உப்பு வைக்கிறாங்க. உப்பை பார்க்கும்போது உப்பை தொடும் போது அவங்க மைண்ட்ல இருக்க நெகட்டிவ்ஸ் எல்லாமே போயிடும் அப்படின்ற ஒரு ஆன்மீக அர்த்தமும் அந்த இலையில உப்பு வைக்கிறதுக்கு உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி 2 அர்த்தம் இருக்கு. ஃபுட்டு டேஸ்ட் ஒண்ணு, ஆன்மீக அர்த்தம் ஒண்ணு. அப்ப நான் சொன்னேன், இதுதான் மேடம் காரணம், அதனால நீங்க ஏன் செய்யக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, நார்த் இந்தியன் கல்யாணம் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி mehndi ஃபங்க்ஷன் அப்படின்னே ஒண்ணு வைப்பாங்க. அந்த மெஹந்திக்கு நிறைய இது இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நெகட்டிவ் வைப்ஸை அப்சார்ப் பண்ணிக்கும் mehndi. அதாவது மருதாணி போடுறது நெகட்டிவ் கெட்ட அதிர்வலைகளை அப்சார்ப் பண்ணிக்கின்னு நல்ல அதிர்வலைகளா மாத்தி கொடுக்கும், நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும், அதனால போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நான் சொன்னேன். அப்புறம் அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யணும் மேடம் சொல்லுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு நான் என்னென்ன பரிகாரம் சொன்னேன் அதை உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் நான் என்ன சொன்னேன், மேடம் குழந்தை ஸ்கூல்ல இருந்து வந்துடுது, நல்லா அழகழகா அழகழகா ட்ரெஸ் எல்லாம் போடாதீங்க, சாதாரண ட்ரெஸ் போடுங்க, விளையாட விடுங்க, விளையாட்டும். ஓடி ஓடி விளையாடுற வயசு தான் இது, நல்லா விளையாட்டும். குழந்தை விளையாடிட்டெல்லாம் வந்த உடனே டெய்லியே என்ன பண்ணுங்க, இந்த கற்பூரம் ஏத்துறது இருக்கு பாத்தீங்களா, அது இல்லைன்னா சாதா ஒரு இது வச்சுக்கோங்க, குழந்தைக்கு சுத்தி போடுறதுக்குன்னே ஒரு தூப கலசம் மாதிரி வச்சுக்கோங்க. அதுல வந்து பாருங்க ஒரு வெத்தலையை வச்சிடுங்க. வெத்தலையை வச்சு ஒரு கற்பூரம் வச்சிடுங்க. கற்பூரம் வச்சு குழந்தைய கிழக்கு பார்த்தா மாதிரி நிக்க வச்சு 3 சொத்து இப்படி 3 சுத்து, அதாவது clock wise and anti clock wise குழந்தைய சுத்தி வெளியே எடுத்து போய் போட்டுருங்க. முக்கோட்டு சந்தில போடணுமா மேடம்? அதெல்லாம் வேண்டாம், உங்க வீட்டு வாசப்படி வெளியிலேயே போட்டுருங்க.
இது ஒண்ணு ரெகுலரா செய்யுங்க அப்படின்னு. ரெண்டாவது வந்து என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல இது டெய்லி செய்யறாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் வீட்டுல என்ன பண்ணுங்க, நம்ம தூப கலசம் அந்த குழந்தைக்கு யூஸ் பண்றதுலேயே கற்பூர ஆர்த்தி எடுக்கிற கலசத்துலயே வந்து என்ன பண்ணுங்க, ஒரு கற்பூரம் வச்சுக்கோங்க, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். கற்பூரம் பெருசா இருந்தா ஒரு பெட்டி பெரிய கட்டி கற்பூரம், இல்ல வில்ல வாங்குறீங்கன்னா ஒரு 4-5 வில்ல வச்சு ஏத்திட்டு, அந்த ஏத்தும் போதே அதுல கொஞ்சம் வெண்கடுகு போட்டுருங்க. போட்டுட்டு கடைசியில அது எரிஞ்சு தூபமாகும். அதை என்ன பண்ணுங்க, வீட்டுல ஒவ்வொரு ரூம்லயும் காமிச்சிட்டு வாங்க. காமிச்சிட்டு வரும்போது என்ன ஆகும் மேடம், காமிச்சிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள்ன்றது மாறும். மாறி நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது, அதாவது இந்த நேர்மறை ஆற்றல்கள் எவ்வளோக்கு எவ்வளவு வீட்டுல அதிகமாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வீட்டுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஆரோக்கியமா இருப்பாங்க, மன சஞ்சலம் இருக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல எப்ப பாரு ஒரு டிப்ரெஷன் இருக்க மாதிரி நிறைய பிள்ளைங்க இப்ப நிறைய ஃபேமிலியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 பேர் இருக்காங்கன்னா எல்லாருமே ஒரு வியர்டா இருக்காங்க. அதாவது அப்பா அம்மா பையன் பொண்ணு இவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு அந்யோன்யம் அப்படின்றத பார்க்க முடியல, பாசம் அப்படின்றத பார்க்க முடியல. 4 பேர் 4 போன் வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் மாறி, அதாவது எல்லாருமே தனித்தனி லோகத்துல வாழறாங்க, அவங்கவுங்க வேர்ல்டுல அவங்கவுங்க ஹாப்பியா இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது, இந்த இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் இல்லாததுனால என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்டேஜ்ல வந்து பிள்ளைங்களுக்கு அப்பா மேல பாசம் இல்லாம போயிடுது, அப்பா அம்மாக்கு பிள்ளைங்க மேல பெருசா அட்டாச்மெண்ட் இல்லாம போகுது. இது வந்து கம்மி, பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா மேல பாசம் இல்லாம போறது நிறைய நாங்க கிளைண்ட்ஸ் பாக்குறோம். ஸோ அதனால எது சொன்னாலும் அப்பா அம்மா சொன்னா ஆப்போசிட்டா பிஹேவ் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் மாறணும்னா நம்ம நம்ம பிள்ளைங்க கிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்ப நான் சொன்னேன், மேடம் இந்த அவங்க பெரிய பையன் குழந்தை வந்து, அவங்க பெரிய பையன்னா ஆக்சுவலி இந்த அம்மாவுக்கு ஒரே பொண்ணு தான், அவங்க அக்கா பையனை இவங்க வளர்க்குறாங்க, அவங்க வந்து இவங்க பையனா தான் வளர்க்குறாங்க. நான் சொன்னேன், மேடம் இப்ப பெரிய பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனையும் கூப்பிட்டு வச்சு இப்படி சுத்தி போடுங்க அப்படின்னு. இல்ல மேடம் அவன் செஞ்சுக்க மாட்டான், அவன் +2 படிக்கிறான். நான் சொன்னேன், பரவாயில்ல மேடம் நீங்க சுத்தி போடுங்க, அவங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, அவங்க சொல்லுவாங்க, இவங்க சொந்த சிஸ்டர் தானே, நீங்க சுத்தி போடுங்க அப்படின்னு. ஸோ இது ஒண்ணு ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த கற்பூரம் காமிக்கிறது, வீடு ஃபுல்லும் கற்பூரம் காமிக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் எப்பயுமே சொல்றதுதான், அதாவது தெற்குல ஹனுமன் போட்டோ வீட்டுல மாட்டுங்க அப்படின்றது நான் சொல்லுவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து எப்பயுமே துளசி செடி அப்படின்றது ஒண்ணு வைங்க அப்படிம்ப. துளசியும் வந்து பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தும். அதே மாதிரி நிறைய கிளையன்ட்ஸ்க்கு வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருதாணி செடி வீட்டுல இடம் இருக்கு அப்படின்னா மருதாணி செடி வைங்க மேடம் அப்படிம்ப. இப்ப நிறைய பேருக்கு இடம் இல்லை, இடம் இல்லாதவங்களை என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரத்துல ஒரு நாள் மருதாணி அரைக்கணும். அரைக்கும் போதே என்ன பண்ணலாம்னா எலுமிச்சம்பழம் ஒரு அரை புழிஞ்சிடணும், கொட்டைப்பாக்கு ஒண்ணு வச்சு நல்லா அரைச்சி அந்த குழந்தைக்கு கையில ஃப்ரீக்வெண்டா வைக்க சொன்னேன், ஹெல்த் இஷ்யூஸ் வராம இருக்கிறதுக்கு. இது வந்து அந்த அம்மா வந்து பாருங்க தொடர்ந்து ஒரு மாசம் செஞ்சாங்க. அந்த ஒரு மாசத்துல 2 முறை வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்ஸ் கழிச்சு, 6 மந்த்ஸ் இல்ல ஒரு 3-4 மந்த்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், சரியா தெரியல எனக்கு, ரொம்ப நாள் கழிச்சு வந்தாங்க. வரும்போது அவங்க சொன்னாங்க, என்ன மேடம் பாப்பா எப்படி இருக்கு அப்படின்னா, நல்லா இருக்கு அப்படின்னாங்க. எங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே வரதில்லை அப்படின்னா, நல்லா இருக்கா மேடம் அதனால கூட்டிட்டு வரதில்லை அப்படின்னாங்க. சந்தோஷம் மேடம், உண்மைதான் மேடம் நீங்க சொன்னது, இந்த kan dhrushti ஓம்பல் அதெல்லாம் இருக்குன்றது உண்மைதான். இது ரெகுலரா செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் இல்லை மேடம், நல்லா இருக்கா அந்த பொண்ணு வந்து பாட்டு கத்துக்குது, டான்ஸ் கத்துக்குது, வேற ஏதோ கத்துக்குது குழந்தை. அது எல்லாமே அந்த கிளாஸஸ் எல்லாம் ரொம்ப எந்துவா போறா, எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கிராஸ்ப் பண்ணிக்கிறா அப்படின்னாங்க. அது வந்து குழந்தை கிராஸ்ப் பண்ணிக்கிறது குழந்தையினோட ஒரு நேச்சுரல் இன்டெலிஜென்ட்டா கூட இருக்கலாம். பட் இது வந்து நிறையவே நல்லது செய்யுது அப்படின்றது அந்த கிளைண்ட் மூலியமா ரீசெண்டா நான் பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய கிளைண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்க வீட்டுல திருஷ்டி இருக்கா இல்லையா, ஓம்பல் இருக்கா இல்லையா, அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. பிள்ளைங்க இருக்குன்னா இந்த மாதிரி சுத்தி போடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாரத்தை ஒரு நாள் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி கைக்கு மருதாணி அப்படின்னு வச்சு விடுங்க. மருதாணியினோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்ணற்ற பயன்கள். அது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வர பதிவுல நான் அதை பத்தி சொல்லுவேன். ஸோ கீப் வாட்சிங். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.